அதாவது எந்த ஒரு வேலை செய்கிறதா இருந்தாலும் அந்த சிக்ஸ் பேக் வச்சுருந்தா அவங்களுக்கு அஞ்சாயிரரூபா கூட்டி கொடுக்கணும், அதிகமாக கொடுக்கணும். சிக்ஸ் பேக் வச்சுட்டாங்க, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து உடம்புல சிக்ஸ் பேக் வச்சுருக்காங்களா, நல்லா உறுதியாக சிக்ஸ் பேக் வச்சுருக்காங்க, அப்போது அவங்களுக்கு அஞ்சாயிரம் கூட்டி கொடுக்கணும், அதிகமாக கொடுக்கணும். எதுக்காக அப்படின்னா சிக்ஸ் பேக் வச்சு தானாக வராது. ஒழுக்கம் இருக்கணும், ஒரு உணவில் கட்டுப்பாடு இருக்கணும், ஒரு நடத்தையில் கட்டுப்பாடு இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தர் வந்து ஒருத்தரால் உடல் உறுதியை பராமரிக்க முடியும். உணவில் கட்டுப்பாடு, ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை, உடற்பயிற்சி பண்ணணும், அதிகாலையில் எழுந்திருக்கணும், இதெல்லாம் ஒரு ஒழுக்கம் கட்டுப்பாட்டோட வெளிப்பாடு தான் ஒரு உடல் உறுதி என்பது. ஒரு ஒருத்தருடைய உடம்பு உறுதியாக இருக்கனாலே அவர் ஒழுக்கமாக இருக்கார், கட்டுப்பாட்டோட இருக்கார், உணவில் கட்டுப்பாட்டோட இருக்கார், வாழ்க்கை முறையில் அவர் ஒழுக்கமாக இருக்கார். அதைத்தான் அவரது உடல் வெளிப்படுத்துகிறது. இப்போ சிக்ஸ் பேக் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடணும், அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு அவங்க நிறைய கட்டுப்பாடுகளோடு அதை பின்பற்றுறது ரொம்ப கடினம். ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் கூட அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அந்தந்த உணவுகளை ச சில உணவுகளை தான் சாப்பிடுவாங்க, சில உணவுகளை தவிர்த்துருவாங்க, சாப்பிடாம கூட வந்துடுவாங்க. ஏன்னா அவ்வளோ ஒழுக்கமாக அவ்வளோ கட்டுப்பாடு பாருங்கள். அவங்களுக்கு பலவீனங்கிறதே இருந்தால் அந்த மாதிரி உடலை உறுதியாக மாற்ற முடியாது. அப்போது யார் எந்த வேலை, அப்போ வந்து ஒருத்தர் உடல் உறுதியாக இருக்கா, அதுக்கு வந்து கூடுதலாக அஞ்சாயிரம் சம்பளம் அதிகப்படுத்துங்க. ஒரு க ஒரு போலீஸாக இருக்கலாம், அல்லது ஒரு மிலிட்ரியாக இருக்கலாம், அல்லது ஒரு ஆசிரியராக இருக்கலாம், ஒரு மருத்துவராக இருக்கலாம். எந்த தொழில் செஞ்சாலும் சரி, அவங்க உடல் உறுதி அதிகமாக இருக்குதா அவங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா. ஏன்னா அவங்க சுறுசுறுப்பாகவும் வேலை செய்வாங்க, நல்ல வேலைத்திறன் அதிகமாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல கட்டுப்பாட்டோடு இருப்பாங்க, பிறருக்கு அவங்களால பெருசாக தொந்தரவு எதுவும் வராது. அந்த மாதிரி பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அப்போது அந்த மாதிரி ஆட்களுக்கு நம்ம அஞ்சாயிரரூபா அதிகமாக கொடுக்கறதுனால அது அதுவே ஒரு ஊக்கமாக நினச்சிட்டு எல்லாரும் வந்து ஃபிட் ஆகணும் ஃபிட் ஆகணும்னு சொல்லிட்டு உடலை உறுதியாக முயற்சி பண்ணும்போது இந்த சமூகமே, இந்த நாடே என்ன பண்ணும், நல்ல மாதிரியாக மாறும். இந்த தொப்பைகளுக்கு தொப்பையோடு இருந்தால் அஞ்சாயிரரூபா கிடைக்காது. அப்போ தொப்பை இல்லாமல் இருந்தால் எனக்கு என்ன நன்மை? அப்போ அஞ்சாயிரரூபா உனக்கு பணம் அதிகமாக கிடைக்கும், உன் சம்பளத்தில் அஞ்சாயிரரூபா பணம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னா அதே ஒரு அளவீடாக பார்த்து அப்போ ஒருத்தர் உறுதியாக இருக்காரா, அப்புறம் கண்டிப்பாக அவருக்கு சம்பளம் அஞ்சாயிரரூபா அதிகம், அவருக்கு அந்த சம்பளம் அவருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ சிக்ஸ் பேக்குங்கிறது வந்து நம்ம எல்லோரும் வா வாங்குறது ரொம்ப கஷ்டப்பட்டால் தான் அந்த அஞ்சாயிரரூபா வாங்க முடியும். அப்போ அதன் மூலம் என்ன ஆகுது, தனி மனிதர்களை நம்ம கட்டுப்பாட்டோடு ஒழுக்கமாக வாழ்வதற்கு ஊக்கமளிக்கிற மாதிரியான ஒரு விஷயம். கட்டுப்பாட்டோடு ஒழுக்கமாக வாழ்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு கட்டுப்பாடு ஒழுக்கம் அதோட வெளிப்பாடு தான் அந்த சிக்ஸ் பேக்கு. உடம்பு உறுதியாக இருக்கா, அவர் ஒழுக்கமாக இருக்கார் அப்படின்னு அர்த்தம். கட்டுப்பாடோடு இருக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஏன்னா கட்டுப்பாட்டோடு இருந்தால் தான், உணவில் கட்டுப்பாட்டோடு இருந்தால் தான், உணவில் ஒழுக்கத்தை கடைபிடித்தால் தான், உடற்பயிற்சி ஒழுக்கம் இருக்க வேண்டும். இதெல்லாம் இருந்தால் தான் உங்களால் சிக்ஸ் பேக்கை மெயின்டைன் பண்ண முடியும். அப்புறம் வந்து பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். நீ நேர்மை இல்லாமல் மற்றவங்களை ஏமாற்றிட்டுலாம் சிக்ஸ் பேக்கை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா வந்து அந்த கட்டுப்பாடுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. உடம்பை ஆரோக்கியமாக பார்த்துக்கணும், தவறான உணவுகளை சாப்பிடக்கூடாது. இப்படி நிறைய கட்டுப்பாடுகள் இருந்தால் மட்டும்தான் உடலை உறுதியாக மாற்ற முடியும். அப்போ அதை நம்ம வந்து மக்களை வந்து நல்வழிப்படுத்தணும் அப்படின்னா, ஒழுக்கமானவர்களாகவும் கட்டுப்பாடானவர்களாக மாற்ற வேண்டுமென்றால், இது போன்ற அஞ்சாயிரம் ரூபா உனக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும்பா, உன் உடலை நீ உறுதியாக வச்சுக்கிட்டேன்னா அப்படின்னு சொல்லிட்டா அதற்காக நிறைய பேர் முயற்சி செய்வாங்க. அதுவே ஒரு கருத்தாக இந்த மக்கள் மத்தியில் பரவும், வரவேற்பு கிடைக்கும் அதுக்கு நிறைய.